சென்னையில் விடிய விடிய பெய்த கனமழையால் அம்பத்தூர் அயப்பாக்கம் பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பார்த்திபன், தற்போது நீங்க இருக்கக்கூடிய பகுதியின் சூழல் என்ன, விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வர்ணியா. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில கடந்த சில நாட்களாகவே பரவலாகவே மழை பெய்து வருகிறது. அந்த வகையில நேற்று இரவு முழுவதும் விடிய விடிய சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர் பகுதிகளிலும் தொடர்ந்து மழையானது பெய்து வருகிறது. இந்த மழை பெய்யக்கூடிய நிலையில சென்னை அம்பத்தூர், அயப்பாக்கம் உள்ளிட்ட சாலைகளில மழைநீர் தேங்கி இருக்கிறது. தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் அந்த மழைநீர்ல கடந்து செல்லக்கூடிய நிலை என்பதும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து அம்பத்தூர் மண்டலம் பெருநகர் சென்னை மாநகராட்சி அம்பத்தூர் மண்டலம் ஏழுக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிகாரிகளை தெரிவித்தாலும் சரி, எப்பொழுதுமே மழை பெய்தால் இந்த பகுதியில முழுவதுமே இந்த சாலையில வந்து மழைநீர் வந்து தேங்கி நிற்கிற அவல நிலை இருப்பதாகவும், ஆஹ் இது குறித்து வந்து புகார் அளித்தாலும் அதிகாரிகள் யாரும் நடவடிக்கை எடுக்கல என்று குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். எப்பொழுதுமே வந்து ஒரு சாலையில வந்து மழை தேங்கி இருக்கும் போது மழை நீரானது அந்த சாலையில பள்ளம் எங்கு இருக்கிறது, சாலை எது எங்கு இருக்கிறது என்று தெரியாமல் அச்சத்துடனே பயணிக்க வேண்டிய சூழ்நிலை என்பது வாகன ஓட்டிகள் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து அதிகாரிகள் வந்து இதுவரை ஏன் இது அந்த பகுதியில வந்து மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு, அதுவும் சாலையில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு வழிவகை செய்யவில்லை என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது. ஆஹ் குறிப்பாக தமிழ்நாட்டில் அடுத்த மூன்று மணி நேரத்துக்கு வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில லேசான முதல் இடி முழங்கும் கூடிய மழை பெய்யக்கூடிய கனமழைக்கான வாய்ப்பு அறிவிப்பும் வந்து சென்னை மா பகுதிகளில முழுவதுமாவே வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்திருக்கிறாங்க, சென்னையில மழை பெய்யக்கூடும் என்று. இந்த நிலையில தற்போது விடிய விடிய பெய்யக்கூடிய மழைக்கே இந்த அளவுக்கு ஒரு சாலையில மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகளுக்கு வந்து ஒரு அவதி ஏற்பட்டிருக்கிறது. சென்னை அம்பத்தூர், அயப்பாக்கம், கொரட்டூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் சரி இந்த மழைநீரான தற்போது சாலையில தேங்கி இருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்திருக்கிறார்கள். இனியாவது பெருநகர் சென்னை மாநகராட்சி அம்பத்தூர் மண்டலம் ஏழுக்கு உட்பட்ட அதிகாரிகள் தற்போது தேங்கி இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து சென்னை அம்பத்தூரில் இருந்து அயப்பாக்கம் செல்லக்கூடிய சாலை முக்கியமான சாலையாக இருக்கிறது. காலையில பணிக்கு சொல்வர்களாம் வந்து வேகமாக வந்து இந்த பகுதிகளில் வந்து மழைநீரை கடந்து செல்லக்கூடிய நிலை என்பதும் இருக்கிறது என்பது தற்போது குறிப்பிடத்தக்க. அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வாகன ஓட்டிகள் ஏதுவாக மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என வாகன ஓட்டிகளும் பொதுமக்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. வருணியா.
பார்த்திபன், விவரங்களுக்கு நன்றி.